வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பளிச்சென பற்கள் வெள்ளையாக இதோ ஒரு இன்ஸ்டன்ட் தீர்வு. நாம் பேசிவிட்டு சென்ற பின்னும் நம் புன்னகை மற்றவர்கள் மனதில் நீங்காமல் இருந்தால் அதுவே ஒரு வகையில் அங்கீகாரம் தானே. அந்த அழகை சிரிப்பிற்கு பற்கள் தான் உத்தரவாதம் அளிக்கும். பற்களை சீராக பராமரிக்க வேண்டும். அதேபோல் பற்களில் ஏற்படும் கரைகளையும் நாம் தினமும் கவனித்து போக்க வேண்டும். அழகுக்கு அழகு கூட்டும் இந்த குறிப்பையும் உங்கள் மனதில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டால் மட்டும் போதாது, கடைபிடிக்கவும் செய்யுங்கள். பல தேய்மானத்தினால் வாயில் உள்ள கிருமிகள் நீங்கும். ஆனால் நாம் சாப்பிடும் கலர்ஃபுல் உணவு வகைகள், காஃபி, தேநீர் ஆகியவைகள் விடாப்படியாக நம் பற்களில் தங்கும். அவற்றை போக்க என்னதான் பல் தேய்த்தாலும் போகாது. இதற்கு சின்ன சின்ன யுக்திகளை கடைபிடித்தால் பற்களை பளிச்சிட வைக்கலாம். சமையல் சோடா. பற்களில் இருக்கும் மஞ்சள் கரையை போக்க இன்ஸ்டன்டாய் இந்த சமையல் சோடா பயன் தரும். நீங்கள் வழக்கமாக பயன்படுத்தும் பேஸ்டில் சிறிது சமையல் சோடாவையும் அதன் மேல் தூவி பல் விளக்கலாம். இதனால் பற்களில் உடனடி வெண்மை கிடைக்கும். உப்பு. சமையல் சோடா இல்லை என்றாலும் உப்பினை பயன்படுத்தலாம். பல் விளக்கியதும் பற்களில் உப்பினை கொண்டு மெதுவாக தேய்த்தால் மஞ்சள் கரை போய்விடும். பல்வலி இருந்தாலும் இது தீர்வு தருகிறது. எலுமிச்சை சாறு. விடாப்படியாக மஞ்சள் மஞ்சள் என்று உங்கள் பற்கள் இருந்தால் எலுமிச்சை சாறு பெஸ்ட் சாய்ஸ். எலுமிச்சை சாறு எடுத்து அதனுடன் சிறிது உப்பு கலந்து பற்களில் மசாஜ் செய்தால் பற்கள் வெண்மையாகிவிடும். ஆனால் இது தினமும் செய்தால் பல் கூச்சம் வந்துவிடும். ஆகவே இன்ஸ்டன்டாக மட்டுமே பயன்படுத்துங்கள்.
tv.com.
தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் லௌரிக் அமிலம் இருப்பதால் அது பற்களில் ஏற்படும் கிருமிகளை அழித்து மஞ்சள் நிறத்தினை போக்கும். தினமும் பல் விளக்கிய பின் சுத்தமான ஒரு சிறிய பஞ்சினை தேங்காய் எண்ணெயில் நனைத்து பற்களில் துடைத்தால் பற்கள் பளிச்சிடும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். Apple cider vinegar. Apple cider vinegar சர்மம் மற்றும் அழகு பராமரிப்பில் நிறைய உபயோகப்படுத்துகிறோம். இது பற்களின் பராமரிப்பிலும் நன்மைகளை தரும் என்பது தெரியுமா? ஆப்பிள் சீடர் வினிகரை 2 ஸ்பூன் எடுத்து அரை கப் வெதுவெதுப்பான நீரில் கலந்து எல்லா பற்களிலும் இடுக்குகளிலும் போகும்படி கொப்பளித்தால் பளிச்சு பற்கள் பெறலாம். ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பழத்தில் மாலிக் அமிலம் உள்ளது. இது இயற்கையான ப்ளீச் ஆகும். இதன் சதை பகுதியை எடுத்து பற்களில் மசாஜ் செய்து வெதுவெதுப்பான நீரில் கழுவினால் கரை போய் வெள்ளையான பற்கள் கிடைக்கும்.
வாழைப்பழம். பற்களை வெள்ளையாக்க இது மிகவும் எளிய வழியாகும். வாழைப்பழத்தின் தோலில் உள்ள நாரினை எடுத்து பற்களில் தேய்த்து 2 நிமிடங்கள் அப்படியே விடுங்கள். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் கழுவினால் பற்களில் உள்ள மஞ்சள் கறை போய்விடும். நல்ல மனம் குழந்தையின் சிரிப்பை போன்றது. அந்த சிரிப்பின் அழகு பற்களில் இருக்கிறது. அந்த பற்களை பராமரிப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.